வீட்டுமனை பட்டா வழங்கக்கோரி 100க்கும் மேற்பட்ட பெண்கள் திருக்கோவிலூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் 100க்கும் மேற்பட்ட பெண்கள் மனு அளிக்க வந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் வருவாய் வட்டத்திற்கு உட்பட்ட கோமாலூர் கிராமத்தில் ஆதிதிராவிடர் பகுதியில் வசித்து வரும் 100க்கும் மேற்பட்ட பெண்கள் வீட்டுமனை பட்டா இதுவரையில் எங்களுக்கு இல்லை என்றும் அரசு புறம்போக்கு இடத்தில் குடியிருந்து வருவதாகவும் இதற்கு முன்பு பலமுறை மனு அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்பதால் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாவட்ட செயலாளர் கே. ராமசாமி தலைமையில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியைச் சேர்ந்த நிர்வாகிகள் இணைந்து 100க்கும் மேற்பட்ட பெண்கள் திருக்கோவிலூர் வருவாய் வட்டாட்சியர் அலுவலகத்தில் வீட்டுமனை பட்டா வழங்கக் கோரி மனு அளித்தனர். மனுவை பெற்றுக்கொண்ட அதிகாரிகள் நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தனர். திடீரென அதிக அளவு பெண்கள் வீட்டுமனை பட்டா கேட்டு மனு அளிக்க வந்ததால் அங்கு சற்று பரபரப்பு ஏற்பட்டது.
கட்சி கொடி இருக்கா கையில?
கட்சி கொடி எங்க போச்சு? ஒன்னாச்சும் புடி, ஒன்னாச்சும் புடி சொல்லுங்க. நியாயம் இல்லாத வேலை.